SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் ஆயுதப்படையினரை களமிறக்க ஜனாதிபதி உத்தரவு. அனுரவிடம் சிக்கிய 5 முன்னாள் அமைச்சர்கள், அம்பலமாக போகும் ஊழல். யாழ் பிரபல ஆலயம் ஒன்றில் நடந்த மோசமான செயல், சமூக ஆர்வலர்கள் விசனம். யாழில் இருந்து சென்ற பேருந்தில் கழன்று ஓடிய முன்சில்லு, தவிர்க்கப்பட்ட பேரனர்த்தம். தன்னைத்தானே சாட்டையால் அடித்த அண்ணாமலை, சர்வதேச மாணவர்களுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள அறிவுறுத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி AnuraKumaraDissanayaka உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் 12வது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஆயுதப்படைகள் அழைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியானது. பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்து 5 பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அத்துடன் முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மீளப்பெறப்பட்டு நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள் விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்டப்பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. அந்த வழக்குகள் நிராகரிக்கப்பட காரணம் தொடர்பான காரணிகள் குறித்தும் இந்த நாட்களில் விசாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேவேளை நிதி குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் குழு தொடர்பான தகவல்களை பல்வேறு குழுக்களின் ஊடாக தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள பிரபல முருகன் ஆலயம் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தவரை ஈவிரக்கமின்றி நபரொருவர் தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கொக்குவில் பகுதியில் உள்ள பிரபல முருகன் கோவிலில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. ஆலய கட்டட வேலையில் ஈடுபட்டிருந்த மேசன் ஒருவர் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் அந்த தொழிலாளி மீது மண்வெட்டியால் தாக்குதல் நடாத்திய காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள நிலையில் பலரும் விசனங்களை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை குறித்த தொழிலாளி தாக்கப்படுவதை அங்குள்ளவர்கள் வேடிக்கை பார்த்து காணொலி எடுத்துக் கொண்டிருந்தார்களே தவிர எவரும் தாக்குதலை தடுத்து நிறுத்தவில்லை என்பது வேதனைக்குரியது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் ஒரு பக்க முன்சில்லு களத்திற்குள்ளான சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கண்டி நோக்கி இன்று காலை சென்ற பேருந்து இயக்கச்சி ராணுவ முகாம் முன்பாக விபத்திற்குள்ளாகியுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி பக்க சில்லின் அச்சு உடைந்து சில்லு தீப்பிடித்து சென்றதில் அருகில் பயணித்த பட்டா வாகனத்தின் மீது பேருந்தின் சில்லு மோத பட்டா சாரதி நிலைகுலைந்து பட்டாவும் விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதியின் சாமர்த்தியத்தால் பேருந்து குடை சாயாமல் நிறுத்தப்பட்டு சேதங்கள் தடுக்கப்பட்டன. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் தன்னைத்தானே சாட்டையால் அடித்து அண்ணாமலை கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியொருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு மாணவர் அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறித்த மாணவிக்கு நடந்த பாலியல் துஷ்பிரயோகத்தை கண்டித்து 6 முறை சாட்டையால் அடித்து போராட்டம் நடத்துவேன் என்றும் திமுக ஆட்சியை அகற்றும் வரை காலணிகள் அணிய மாட்டேன் என்றும் அண்ணாமலை நேற்று தெரிவித்திருந்தார். இதன்படி இன்றைய தினம் 6 முறை சாட்டையால் தன்னைத்தானே அடித்து அண்ணாமலை கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினார். இதேவேளை அண்ணாமலை சாட்டையால் அடிக்கும் போது அங்கு கூடியிருந்த பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் வெற்றிவேல் வீரவேல் என முழக்கமிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். அவர் பதவியேற்பதற்கு முன்னதாக அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களை குளிர்கால விடுமுறையிலிருந்து திரும்புமாறு அறிவுறுத்தியுள்ளன. பல அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் பதற்ற நிலை உருவாகக்கூடும் என்பதால் இவ்வாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 2023-2024 கல்வியாண்டில் 1.1 மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் அனுமதி பெற்றுள்ளனர். ஆனால் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியவுடன் தனது முன்னைய பயண தடையை விரிவாக்குவது உட்பட கடுமையான குடியேற்ற கொள்கைகளை கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் குடியுரிமை அல்லாத விசாக்களையே கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அமெரிக்காவின் சர்வதேச மாணவர்களுக்கு இருண்ட காலம் ஆரம்பமாகும் என்று சர்வதேச மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் ஆயுதப்படையினரை களமிறக்க ஜனாதிபதி உத்தரவு. அனுரவிடம் சிக்கிய 5 முன்னாள் அமைச்சர்கள், அம்பலமாக போகும் ஊழல். யாழ் பிரபல ஆலயம் ஒன்றில் நடந்த மோசமான செயல், சமூக ஆர்வலர்கள் விசனம். யாழில் இருந்து சென்ற பேருந்தில் கழன்று ஓடிய முன்சில்லு, தவிர்க்கப்பட்ட பேரனர்த்தம். தன்னைத்தானே சாட்டையால் அடித்த அண்ணாமலை, சர்வதேச மாணவர்களுக்கு அமெரிக்கா விடுத்துள்ள அறிவுறுத்தல்.